உடன்பிறந்த உணர்வு உடனிருப்புக்கான உண்மையான பெயர் எனவும் மற்றவரின் முகத்தை மீண்டும் கண்டுபிடிப்பதே இதன் பொருள் எனவும் திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் தெரிவித்துள்ளார். புரட்டாதி மாதம் பன்னிரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை VATICAN கிளமெந்தினா அறையில் மனித உடன்பிறந்த உணர்வுக்கான உலகளாவிய கூட்டு பங்கேற்பாளர்களுக்கு வழங்கிய செய்தியிலேயே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ள திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள், உடன்பிறந்த உணர்வு உடனிருப்புக்கான உண்மையான பெயர் என்பதை நம்புபவர்கள் ஏழைகள், புலம்பெயர்ந்தோர் மற்றும் பகைவரின் முகத்தில் கடவுளின் உருவம் வெளிப்படுகின்றது என்னும் மறைபொருளை அடையாளம் காண்கின்றார்கள் என்றும், காயினை நோக்கி கடவுள் கேட்ட உன் சகோதரன் ஆபேல் எங்கே என்ற கேள்வி போரின் வன்முறையால் அவதிப்படுபவர்கள் மற்றும் தங்கள் நிலத்தை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயத்தில் உள்ளவர்களை குறித்து நம்மிடம் கேட்கப்படும் கேள்வி என்று எடுத்துரைத்த திருத்தந்தை அவர்கள், மக்களால் ஓரங்கட்டப்பட்டவர்கள், சிறையில் அடைக்கப்பட்டவர்கள் மற்றும் வறுமையின் சுமையை சுமப்பவர்களிடம் நாம் மாண்புடன் நடந்து கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் கவனிப்பு, பரிசு, நம்பிக்கை ஆகியவை ஓய்வு நேரத்தில் மட்டுமே கடைபிடிக்க வேண்டிய நற்பண்புகள் அல்ல என்றும், அவை வாழ்க்கையில் பங்கேற்பை ஆழமாக்கி விரிவுபடுத்துகின்ற பொருளாதாரத்தின் தூண்கள் என்று குறிப்பிட்ட திருத்தந்தை அவர்கள், அக்கறை, தாராள மனப்பான்மை மற்றும் நல்லிணக்க நம்பிக்கையுடன் போர் வணிகத்தை நாம் எதிர்க்க வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்துள்ளார்.